அனைவருக்கும் வணக்கம். இந்த ஃபெஸ்டிவல் அட்வான்ஸை வந்து களஞ்சியம் ஆப் மூலம் தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லி இப்போ ட்ரெஷரியில் தகவல் கொடுத்துருக்காங்க. அதனால் யாரெல்லாம் நீங்கள் விழா முன்பணம், தீபாவளிக்கு முன்பணம் பெற விரும்புகிறீங்களோ அவங்கெல்லாம் களஞ்சியம் ஆப்பில் உங்களுடைய அப்ளிகேஷனை ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கு முதல்ல கூகுள் குரோம் இதில் போய், கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் உங்களுடைய களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணியிருந்தால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி களஞ்சியம் வந்து இந்த மாதிரி வரும். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி விண்டோ ஓப்பன் ஆகிடும். இந்த விண்டோவில் உங்களுடைய எம்ப்ளாயி ஐடி, என்னுடைய ஐடியை கொடுக்குறேன், 430 20 32 17 62. இதை கொடுத்துட்டு பாஸ்வேர்டு எனக்கு தெரியலை அப்படின்னா ரெக்யூஸ்ட் ஓடிபி கொடுத்தோம்னா ஓடிபி கொடுத்தோன்னா அது மாதிரி உடனே ஓடிபி போய்டும். உங்கள் செல்லுக்கு ஓடிபி வந்துடும் உடனே. இந்த ஓடிபி வந்துருச்சு. இந்த ஓடிபி அதில் கொடுக்கணும். 33 16 கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நியூ பின் கேட்கும். உங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த 3 4 நம்பர், உங்களுக்கு எந்த நம்பர் செட் ஆகுதோ அதை வச்சுங்க. அதை எப்போனாலும் மாற்றிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. 4 நம்பர் கொடுத்துட்டு 4 டிஜிட் நம்பர் மட்டும்தான் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகணுன்னா next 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 home வந்துருச்சுன்னா இதில் நிறைய ஆப் காட்டும். அதில் என்ன பண்ணணும், நம்ம ஒரு நாள் ஓப்பன் பண்ணிட்டு தள்ளிட்டோம்னா அட்வான்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். இந்த அட்வான்ஸ் அதை கிளிக் பண்ணோம்னா ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வரும். ஃபெஸ்டிவல் அட்வான்ஸில் நம்ம எதுவுமே இல்லைன்னு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், அப்ளை சைடில் உள்ள அப்ளை கொடுத்தோம்னா ஃபெஸ்டிவல் நேம் தீபாவளின்னு கொடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக அதிலே வந்துடுது. 31/10/2024, 10,000 அட்வான்ஸு, 10 தவணை ரெக்கார்ட். அதை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தோம்னா பிஃபோர் the festival date, அதான் இன்றைக்கி பண்ண முடியாதுன்னு சொல்லுது. அதாவது என்ன சொல்லுது, you can request selected festival advance up to 30 days before the festival date. அதாவது 30 நாளைக்குள்ளே தான் பண்ணலாம்னு சொல்லுது. அப்போ இன்றைக்கி பண்ண முடியாது. அப்போ என்ன செய்யணும், அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி இல்லை 2ஆம் தேதி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணணுங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த இன்றைக்கி கொடுத்தோம்னா என்ன பண்ணுது, you can request the selected festival advance up to 30 days before the festival date. அதாவது 30 நாளுக்குள்ளே தான் பண்ண சொல்லுது. அம்மா அக்டோபர் 31னா என்ன பண்ணணும், 1ஆம் தேதிக்கு 2ஆம் தேதி மேலே அதை அப்ளை பண்ணணும். சப்மிட் கொடுத்துடலாம். இது மாதிரி எல்லாருமே பண்ணிவிடுங்க. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ 2ஆம் தேதிக்கு மேலே உங்கள் களஞ்சியம் ஆப் மூலம் எல்லோரும் ஸ்பெஷல் ட்ரான்ஸ் அப்ளிகேஷனை ஆன்லைனில் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அன்புடன் we Arjunan ஆசிரியர், VEDARANYAM, நாகப்பட்டினம் மாவட்டம்.